ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தற்போது நம்முடைய மூத்த நிர்வாகி semmalai இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு semmalai. Sengottaiyan கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி பொதுச் செயலாளர் உத்தரவிட்டிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க? இந்த நடவடிக்கை சரி அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்ல, அதாவது எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரையில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி கட்சி தலைமைக்கு எதிராக யார் செயல்பட்டாலும், அது தொண்டனாக இருந்தாலும் சரி, நிர்வாகியாக இருந்தாலும் சரி, நடவடிக்கை எடுப்பது எங்களுடைய இயக்கத்தினுடைய சட்டத்திட்ட விதிகளிலே இருக்கிறது. அதன்படித்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே திரு Sengottaiyan அவர்கள் நேற்று பொதுவெளியிலே சொன்ன கருத்துக்களை என்னை என்னை போல தொண்டர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவர் எழுப்பிய அந்த பிரச்சனை ஏற்கனவே பொதுக்குழுவிலே முடிவு பெற்ற பிரச்சனை. எனவே மீண்டும் கிளப்ப வேண்டும் என்று சொன்னால் பொது குழுவில் தான் அதை எழுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எழுப்பாமல் பொதுவெளியிலே பேசியதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, தலைமைக்கே கெடு விதிக்கிற அளவிற்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ணி இருக்கிறார் என்று சொன்னால் அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அந்த வகையிலே கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதற்காக தலைமை எடுத்திருக்கிற நடவடிக்கை உள்ளபடியே உரிய நடவடிக்கை தான் என்பது என்னுடைய கருத்து. அது எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்களை பொறுத்தவரையில் எதை எப்படி கையாள வேண்டும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். கட்சியிலும் ஆட்சியிலும் பல்வேறு இடர்பாடுகளை எதிர்கொண்டு அதில் வெற்றி கண்டவர். எனவே இந்த விஷயத்தில் அவர் எடுத்திருக்கிற முடிவை நிச்சயமாக எங்களை போன்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவருடைய முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். அவருக்கு பின்னாலே நாங்கள் நிச்சயமாக உறுதியாக இருப்போம். எனவே பொதுவான குற்றச்சாட்டு அல்லது பொதுவான கருத்து என்னவென்றால், இந்த நேற்று பேசிய கருத்துக்கள் பொதுவெளியில் பேசியிருக்க கூடாது, தலைமைக்கு கெடு விதித்திருக்க கூடாது. இது இரண்டும் கட்சி கட்டுப்பாட்டை மீறிய செயலாகத்தான் நான் கருதுகிறேன்.
Sengottaiyan ஒரு மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவுல தொடர்ந்து அதிமுகவோட ஏற்ற இறக்கங்கள்ல பயணிக்கக்கூடியவர். அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கலாம். கொங்கு மண்டலத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் Sengottaiyan ஓட நீக்கம் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இல்ல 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 அதாவது ஒரு தனி நபரால் ஒரு எந்த தாக்கத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்திவிட முடியாது. எனவே அவர் ஒரு மூத்த நிர்வாகி என்று சொன்னால், நானும் சமகாலத்து அரசியல்வாதி தான். நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே அவர் போட்டியிட்ட அதே தேர்தலிலே எனக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார். அதுவெல்லாம் சொல்லப்போனால் எழுபத்தி ரெண்டிலிருந்து நானும் அந்த இயக்கத்திலே இருக்கிறேன். அதற்கு முன்னாலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு மாணவர் பருவத்திலேயே நான் அரசியலுக்கு வந்தவன். நானும் ஒரு மூத்த நிர்வாகி என்ற முறையிலே தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம்.
அவர் கூட சொல்லுகிறார், ஆறு தலைவர்கள் போய் பொதுச் செயலாளரை சந்தித்ததாகவும் கருத்துக்களை சொன்னதாகவும். எனவே அன்றைக்கு அவர் சொன்ன பதிலோடு அந்த ஐந்து முக்கிய தலைவர்கள் எல்லாம் அமைதியாகி விட்டார்கள். இவர் மட்டுமே புதிதாக கிளப்ப வேண்டும்? அப்படி என்றால் ஏதோ இவருக்கு ஒரு மறைமுக அல்லது வேறு ஹிடன் அஜெண்டா ஏதாவது இருக்கும் பட்சத்தில் தான் இது போன்ற இப்படிப்பட்ட பிரச்சனையை தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற நேரத்திலே அவர் எதிர்கண்டாரோ எதிர்கொண்டாரோ என்ற அந்த சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. எனவே இப்படி இவர் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாலே அவராலே கொங்கு மண்டலத்திலே எந்த தாக்கமும் நிச்சயமாக ஏற்படுத்தாது. அவரை நான் வைத்து சொல்லவில்லை, பொதுவாகவே ஒரு ஒற்றை மனிதரால் ஒரு இயக்கத்தை எதுவும் செய்ய முடியாது. அந்த வகையிலே அவர் அவரை வைத்து ஊடகங்கள் பத்திரிகையில் வேண்டுமானால் ஏதோ பூதாகரமாக சொல்லலாமே தவிர தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் பின்னால் தான் அணிவகுத்து நிற்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு கண்களை இமைகள் காப்பது போல எங்களுடைய பொதுச் செயலாளர் காத்து வருகிறார். எனவே தொண்டர்கள் மத்தியில் எந்த சலனமும் ஏற்படாது.
Sengottaiyaனால் எந்த தாக்கமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த நிலையில இன்னொரு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றோரெல்லாம் தங்களை கடுமையாக எதிர்த்தவர்களையும் கூட அரவணைத்து அரசியல் செஞ்சாங்க. இந்த நிலையில Sengottaiyan நேற்று செய்தியாளர்களை சந்திச்சப்போ பொதுச் செயலாளர் அப்படின்னு மட்டும்தான் சொன்னாரு. நேரடியா எடப்பாடி பழனிசாமியோட பெயரை கூட குறிப்பிடாத நிலையில இவ்வளவு தீவிரமா நடவடிக்கை எடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது.
இல்ல, அதாவது அவங்க வந்து மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் கொண்டார்கள். அந்த தலைவர்கள் அந்த எதிர்த்தவர்களை கூட மன்னித்து ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், இன்றைக்கு இவர் யார் யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் பொதுச் செயலாளரை தலைமையை மதிக்கக்கூடியவர்களாக இன்றளவும் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறதா? இன்னும் சொல்ல போனால் இவருடைய பொதுச் செயலாளர் துரோகி என்று கூட இதுவரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எல்லாம் அவர்கள் பக்கம் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே என்று சொல்கிறார், EPS தலைமையை எங்களுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த அளவிற்கு போகிற போது ஒரு அவர்களை சேர்த்து கொண்டால் குழப்பம் வராது, கோஷ்டி உருவாகாது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அது யார் கொடுப்பா கொடுப்பார்கள்? இன்னொன்றையும் உங்களுக்கு சொல்லுகிறேன், அண்ணா அவர்கள் அண்ணா அவர்களை விட்டு சம்பத் அவர்கள் பிரிந்தார். ஆனால் அவர்களை சேர்க்காமலேயே அண்ணா அவர்கள் பல வெற்றிகளை அரசியலில் கண்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பிரிந்து நாஞ்சில் மனோகரன் போன்றவர்கள், கோவி செழியன் போன்றவர்கள், எஸ் டி எஸ் போன்றவர்கள் சென்றார்கள். அவர்களை சேர்க்காமலேயே புரட்சித் தலைவர் அவர்கள் அரசியலிலே பல வெற்றிகளை கண்டார். புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை விடுத்து திருநாவுக்கரசர் வெளியிலே சென்றார். அவரை மீண்டும் சேர்த்துக் கொள்ளாமலேயே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வெற்றி கண்டார், பல வெற்றிகளை கண்டார். எனவே நீக்கப்பட்ட ஒருவரை சேர்க்க சேர்த்த சேர்த்தால்தான் இயக்க வெற்றி பெறும் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இன்னும் ஒன்றை உங்கள் மூலமாக சொல்லுகிறேன், திரு Sengottaiyan அவர்கள் இன்றைக்கு யார் யாரை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாரோ அதே நபர்களை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அவர் காலத்திலே அவர்களாலே நீக்கப்பட்டவர்கள். அன்றைக்கு அம்மா அவர்கள் அவர்களை நீக்கிய போது ஏன் இதே திரு Sengottaiyan அவர்கள் அம்மாவிடம் சென்று இவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஏன் கோரிக்கை வைக்கவில்லை? இப்பொழுது மட்டும் அந்த கோரிக்கை ஏன் வருகிறது? எனவே இதெல்லாம் பார்க்கிற போது இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடுத்திருக்கிற நடவடிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடவடிக்கையாக இருக்கிறது. அந்த நடவடிக்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அவர் எடுத்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
Sengottaiyan தனிப்பட்ட முறையில நான் பேசல, அதிமுக வெற்றி பெறணும் அப்படிங்கறதான் என்னோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க சொன்ன மாதிரி பார்க்கும்போது கடந்த காலங்கள்ல டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆல அதிமுகவோட தேர்தல் வெற்றிகள்ல பாதிப்பு ஏற்படுற ஏற்பட்டதை கண்கூடா பார்க்க முடிஞ்சது இல்லையா? அப்போ அதிமுகவோட வெற்றிக்காக இவர்களை ஒருங்கிணைக்கலாம் அப்படிங்கிறது கூட்டணி கட்சியான பாஜகவோட விருப்பமாவும் கூட இருக்கு.
இல்ல இல்ல அதாவது ஒன்று இல்லை, நீ உங்களுக்கு தெரியாதல்ல, நீங்கள் ஊடகங்களை பல ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். கலைஞர் கருணாநிதி அவர்கள் எத்தனை ஆண்டு கால வனவாசம் இருந்தார் எண்ணி பாருங்கள். ஆக தோல்வி என்பது முக்கியமல்ல, அது ஒரு காரணமும் அல்ல. ஆனால் வாக்கு சதவீதம் எந்த வகையிலுமே எங்களுடைய இயக்கத்திற்கு இதுவரை குறையவில்லை. எனவே அது ஒரு காரணமே அல்ல. நான் ஒன்றை கேட்கிறேன், அதாவது இப்பொழுது இந்த முயற்சியிலே திரு Sengottaiyan அவர்கள் ஈடுபட்டு இருக்கார் என்று சொன்னால், ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் பிரிந்த நேரத்தில் முன்னாள் ஒரிசா முன்னாளுடைய ஒரிசாவுடைய முதலமைச்சர் பிஜு பட்நாயக் அவர்களே அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு வந்து எடுத்த முயற்சி தோல்வியடைந்து விட்டது. எனவே அதை விட இவர் என்ன சாதித்து விட போகிறார்? ஏன் தனக்கு தேவையில்லாத இந்த முயற்சியிலே இவர் ஈடுபட வேண்டும்? ஆக ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த அவர் நினைத்தால் தயவு செய்து அவருடைய எண்ணம் ஈடேறாது. அப்படி அவர் நினைத்திருக்கவும் கூடாது. ஒரு மூத்த நிர்வாகி தேர்தல் நெருங்கி இருக்கிற நேரத்திலே கட்சிக்கு இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையை உருவாக்குவது நியாயமாகப்படாது.
எல்லோரும் கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் தான், தனி மனிதர்களால் கட்சி கிடையாது, தோல்வி என்பது முக்கியமல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களோட கருத்துக்கு நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.